சிவபெருமானுக்கு வெந்நீரால் அபிஷேகம் செய்யப்படும் அதிசய சிவன் கோயில் மற்றும் சக்தி பீடங்களில் ஒன்றான அம்மன் கோயில், இந்த ரெண்டு கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். திருவண்ணாமலை செல்லும் வழியில் தேவிகாபுரம் என்ற இடத்தில் தான் இந்த இரண்டு கோயிலும் அமைந்துள்ளது. சிவனுடன் சரிபாதி சக்தியாக இணைய வேண்டும் என்று பார்வதி தேவி இந்த தேவிகாபுரம் என்ற இடத்தில் தவம் செய்துள்ளார். தேவிகாபுரம் அம்மன் ஆலயத்துக்கு பின்புறம் 500 அடி உயரத்தில் கனககிரி மலை உச்சியில் சிவன் கோயில் உள்ளது. பார்வதி தேவியின் தவத்தை ஏற்ற சிவபெருமான் மலையிலிருந்து இறங்கி வந்து பார்வதி தேவியை திருமணம் செய்துள்ளார். இதுதான் இந்த கோயிலோட வரலாறு. ஒரு காலத்தில் மலையில் உச்சியில் கிழங்கு வெட்ட ஒரு வேடன் பூமியை தோண்டும் பொழுது மண்ணில் புதைந்திருந்த சிவலிங்கம் மேல் பட்டு ரத்தம் வந்துள்ளது. என்ன செய்தும் ரத்தம் நிற்கவே இல்லை. இறுதியாக வெந்நீர் ஊற்றியதும் ரத்தம் நின்று உள்ளது. அன்று முதல் சிவலிங்கத்திற்கு வெந்நீரால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. அந்த வெந்நீரை தீர்த்தமாக பருகினால் சகல நோய்களும் தீரும் என்று சொல்றாங்க. இந்த அற்புதமான ஆலயத்தோட முழு வரலாறையும் முழு வீடியோவா என்னோட யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். வீடியோட லிங்கை கமெண்ட்லையும் என்னோட இன்ஸ்டாகிராம் பயோலையும் கொடுத்துருக்கேன். விருப்பம் உள்ளவங்க மிஸ் பண்ணாம பாருங்க. நன்றி, வணக்கம்.